ஐயா வணக்கம், வாழ்த்துக்கள்.
தனித்தனியா சொல்றேன், எல்லாரும் இருக்காங்க.
ஆமாண்ணா,
ரெடி ஒரு ஓகேம்மா?
முதல்ல வாழ்த்துக்கள் ஐயா.
Audio okay okay
சரி சரி.
முகில் முகில் ஓகே சொல்லுங்க ஐயா.
ஓகே.
எல்லோருக்கும் வணக்கம். இந்த புதிய சிம்பனியை வெளியிடுவதற்காக அங்கே இசைக்கலைஞர்கள், உலகிலேயே தலை சிறந்த இசைக்குழுவான ராயல் பிலமானிக் ஆர்கெஸ்ட்ரா லண்டன் அவர்கள் வாசித்து ரசிகர்கள் எல்லாம் கேட்டு மகிழ்ந்து இந்த இசையை வெளியிட வெளியிடவிருக்கிறோம். எட்டாம் தேதி எட்டாம் தேதி இந்த இந்த அப்பல்லோ அரங்கிலே இந்த நிகழ்ச்சி நடைபெறவிருக்கிறது. ரசிகர்கள் வந்திருக்கிற ரசிகர்களுக்கு மிகப்பெரிய இசை விருந்தாக இருக்கும் என்பதில் எனக்கு கொஞ்சம் கூட சந்தேகம் இல்லை.
இந்த வேலியன்ட்ல வந்து எத்தனை கலைஞர்கள் பங்கேற்கிறாங்க?
அதுல வந்து இப்போ எண்பது எண்பத்தஞ்சுக்கு மேல இருப்பாங்க.
சார், தமிழ்நாட்டிலிருந்து ஒரு இசை புறப்பட்டு உலக அரங்குல நம்மளை ஆண்டவர்கள் எல்லாம் பார்க்கக்கூடிய அளவிற்கு, பிரமிக்கக்கூடிய அளவிற்கு இதை நிகழ்த்துறது எவ்வளவு மகிழ்ச்சியா நீங்க உணர்றீங்க சார்?
எவ்வளவு மகிழ்ச்சி உனக்கு இருக்கு?
எனக்கு சார்
ஆ தெரியுது இல்ல? உனக்கு அப்படி இருக்கும்போது எனக்கு எப்படி இருக்கும் இல்ல?
சிம்பொனி தமிழருக்கு வாழ்த்துக்கள் சார்.
ஒவ்வொரு
ஒரு தமிழரா எப்படி உணர்றீங்க?
போதும் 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 முகில்.
ஒரு தமிழரா எப்படி உணர்றீங்க?
ஒரு மனுஷனா எப்படி உணர்றீங்க?
இல்ல, ஆசியாவிலேயே வந்து நீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுலேயே ஒரு சிம்பொனி வெளியிட்டு பண்ணீங்க, அது இன்னும் வெளியிடல.
இடைஞ்சலான கேள்வி எல்லாம் கேட்காது. இல்ல, இடைஞ்சலான கேள்வி எல்லாம் கேட்காது. ஒரு நல்ல நிகழ்ச்சிக்காக போயிட்டு இருக்கீங்க, நல்ல மனசோட வந்திருக்கீங்க. எல்லாரும் வாழ்த்து நல்லபடியா இந்த இசை நிகழ்ச்சி நடத்துறதுக்கு இறைவனை நல்லா வேண்டிக்கங்க.
சார், இந்த சார்
இது வந்து இது வந்து என்னுடைய பெரு நான் பேசணுமா நீ பேசணுமா? நான் பேசணுமா நீ பேசணுமா?
ஆக்சுவலி
இது என்னுடைய பெருமை இல்லை, இது நாட்டினுடைய பெருமை, இந்தியாவினுடைய பெருமை. இந்தியா வந்து இன்கிரெடிபிள் இந்தியாங்கிற மாதிரி incredible ilayaraaja, அவ்வளவுதான், முடிஞ்சு போயிடுச்சு. இதுக்கு மேல யாரும் வரப்போறதில்லை, வந்ததும் இல்லை.
சார் சார் இப்போ சார் ரீசெண்டா ஒரே இப்போ ரீசெண்டா தேவா ஒரு பதவி விட்டுங்களாரு, என்னுடைய பாடல்கள் வந்து டூ கே கிட்ஸ் எல்லாருமே யூஸ் பண்ணுங்க, அதுக்கு நான் வந்து காப்பிரைட் கேட்க மாட்டேன்னு சொல்லியிருந்தாரு.
சார் அங்க முழுக்க திரும்பும் பொழுது தமிழகத்துல திரும்ப ஒலிக்க வாய்ப்பு இருக்கா சார்?
அதுக்காக இங்க கூட்டியிருக்கா இப்ப
சார் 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 symphony இசையை மீண்டும் தமிழர்கள்
இல்ல இப்ப ஆசியா கண்ட
முகில்
கேட்பதற்கு மீண்டும் இங்க இசைக்க வாய்ப்பு இருக்கா தமிழ்நாட்டுல?
போதும் sir.
அனாவசியமான கேள்வியை என்கிட்ட கேட்கலாமா?
இல்ல இப்ப ஆசியா கண்டத்துல பிறந்தவங்களுக்கு சரி
சொல்லிக்கிட்டு இருக்கிறப்ப நான் சொல்றதை நீ கேட்டுட்டு அதுக்கப்புறம் பேசு.
சொல்லுங்க.
அனாவசியமான கேள்விகளை என்கிட்ட கேட்க வேண்டாம். நான் வந்து என்னுடைய வேலையில மட்டும்தான் கவனமா இருக்கிறேன். நீங்க உங்க வேலையில கவனமா இருக்கிறீங்களா இல்லையாங்கிறது உங்களுக்கு தான் தெரியும். அதனால உங்க மேல ஒன்னும் இல்லை, எல்லாம் நீங்கள்லாம் சேர்ந்துதான் நானு, நீங்கள்லாம் சேர்ந்துதான் நான்.
Very good
உங்களுடைய பெருமையை தான் வந்து அங்க போய் நடத்த நடத்த போறேன்.
very good very good. வாழ்த்துக்கள்.
எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். இறைவனுடைய அருள் எல்லோருக்கும் பரிபூரணமாக இருக்க இறைவனை வேண்டுகிறேன்.
Right right.
Sir, மீண்டும் தமிழ்
நீ பேசு.
முகில் கூட்டு போகலாம்.
தாயை.